அனைவருக்கும் வணக்கம். இன்று தலைமுடி வழுக்கை என்பது ஆண்களை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. இதனை போக்க பல்வேறு வழிமுறைகளை கடைபிடித்து வருகின்றனர். அந்த வகையில் பண்டைய கால எகிப்தியர்கள் மற்றும் பழங்கால மக்கள் கடைபிடித்து வந்த சில பழக்கங்களை பற்றி நாம் அறிந்து கொண்டால் அதிர்ச்சியில் உறைந்து விடுவோம். நல்ல வேளையாக இந்த பழக்கங்கள் இப்போது நடைமுறையில் இல்லை. இந்த வீடியோவில் நாம் வழுக்கையை போக்க பின்பற்றப்பட்ட சில வித்தியாசமான வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். காளை மாட்டின் விந்துவில் உள்ள புரதம் நம்ப முடியாத அளவிற்கு வளமானதாக நம்பப்படுகிறது. இது முடி வளர்ச்சியை ஊட்டி வளர்க்க உதவுகிறது என்று முடி சிகிச்சைக்கான நிபுணர்கள் கூறுகின்றனர். தற்போதும் US மற்றும் UKவில் முடி திருத்தகங்களில் இதனை பயன்படுத்தி வருகின்றனர். அதாவது காளை மாட்டோட விந்துவை தலையில தேய்ச்ச எப்பேற்பட்ட வழுக்கையிலும் முடி வளருமாம். தலைமுடி வழுக்கைக்கான சிகிச்சையில் புறாவின் எச்சம் பயன்படுத்தப்பட்டதை உங்களால் நம்ப முடிகிறதா? நவீன மருத்துவத்தின் தந்தையாக கருதப்படுகின்ற ஹிப்போகிராட்ஸ் புறாவின் எச்சம், அபின், பீட்ரூட், குதிரை முள்ளங்கி மற்றும் மசாலாக்களின் கலவை ஆகியவற்றை மூலப்பொருளாக கொண்ட ஒரு மருந்தை வழுக்கைக்கான சிகிச்சையாக பரிந்துரைத்திருக்கிறார். பசுமாட்டின் சிறுநீர் கோமியம் என்று அழைக்கப்பட்டு இந்தியாவில் பல சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சிறுநீர் தலைமுடிக்கான சிகிச்சையில் மிகவும் பயனளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த வகை சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் சிறுநீர் கன்னி மாட்டின் சிறுநீராக இருக்க வேண்டும் என்பது நியதியாகும். இந்த சிறுநீரை எடுத்து சூரிய உதயத்திற்கு முன் அருந்த வேண்டும். இந்த செயலை எளிதாக்க ஒரு இந்திய நிறுவனம் ஒரு குளிர்பானத்தை அறிமுகம் செய்தது. இந்த பானத்தில் 5% பசுவின் சிறுநீர் சேர்க்கப்பட்டிருந்ததாம். கொரிய ஜர்னல் ஆஃப் டெர்மட்டாலஜியில் 2003ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட ஒரு கட்டுரையில் வேகமான விகிதத்தில் முடி வளர மிளகாயில் இருக்கும் காப்சைசின் என்னும் சத்து எப்படி உதவுகிறது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் விவரித்துள்ளனர். இந்த பரிசோதனைக்கு எலிகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த பரிசோதனை மனிதர்களுக்கு நடத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வழுக்கையை போக்க பண்டைய கால எகிப்தியர்கள் ஒரு விசித்திர முறையை கையாண்டுள்ளனர். சிங்கம், காண்டாமிருகம், முதலை, பூனை, பாம்பு, மலையாடு ஆகிய மிருகங்களின் கொழுப்பை ஒன்றாக கலந்து ஒரு மருந்து தயாரித்து அதனை தலையில் தடவுவதால் வழுக்கை குணமாவதாக ஒரு வித்தியாசமான சிகிச்சை முறையை கடைபிடித்து வந்துள்ளனர். இன்னொரு மிக விசித்திர முறையை பின்பற்றி வழுக்கையை போக்க நினைத்தது நம் அனைவருக்கும் தெரிந்த கிளியோபாட்ரா. தன் காதலர் ஜூலியஸ் சீசரின் வழுக்கையை போக்க அவர் சுண்டரியை அரைத்து அதனுடன் குதிரை பற்களை சேர்த்து ஒரு மருந்து தயாரித்தார். ஆனால் அந்த மருந்து தகுந்த பலனை அளிக்கவில்லை என்றும் அதனால் ஜூலியஸ் சீசர் தனது வழுக்கையை மறைக்க இலைகளால் செய்த மாலையை தலையில் கிரீடம் போல வைத்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
மயிரே போச்சுன்னு போகிறத விட்டுட்டு என்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. நன்றி.